பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பன்னிரெண்டாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியே தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி, நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே. ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடே வழக்காடாதே என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தகப்பனே, கிருபையான இந்த நாளிலும் கூட தேவாதி தேவன் நீர் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. செல்லிடமெல்லாம் கர்த்தருடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்வதாக. உம்முடைய நன்மையினால் எங்களை நிரப்புவீராக. எப்பொழுதும் தேவாதி தேவன் நீரே எங்கள் நம்பிக்கையாயிருந்து நாங்கள் உம்மை நம்பி ஜீவிக்கத்தக்கதான கிருபை தாங்க. அப்பொழுது எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே சமாதானமும் செழிப்பும் உண்டாகும். ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் குறைவையெல்லாம் நிறைவாகும். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எந்த விதமான தீங்கான காரியங்களிலே நாங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு புத்தி தெளிவை தேவன் அருள் செய்து வழிநடத்துவீராக. பொல்லாத கண்களுக்கும் துஷ்ட ஆவின் கிரியைகளுக்கும் பொல்லாத மனுஷனுடைய காரியங்களுக்கும் வஞ்சனையின் கிரியைகளுக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சிப்பீராக. நன்மை செய்யும்படி எங்களை நீர் வழிநடத்திலும் பிதாவே. ஆமீன். தகப்பனே, செய்ய வேண்டிய நேரத்திலே நாங்கள் நன்மை செய்யத்தக்கதான கிருபை தாங்க. ஆவியானவரே, உம்முடைய ஆலோசனைகளை கொடுத்து எங்கள் வழிநடத்துவீராக. நாங்கள் எந்த ஒரு மனுஷனுக்கும் தீங்கு நினையாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்கப்பா. உம்முடைய வசனத்தின்படி நாங்கள் ஜீவிக்க கிருபை தாரும். ஆவியானவரே, எங்கள் இந்திய தேசத்தை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிற மகா தயவுக்கு நன்றி ஆண்டவரே. வருகிற நாட்களிலும் கூட உம்முடைய கிருபை எங்களோடு இருப்பதாக. எங்கள் தேசத்தின் எல்லை எங்கும் ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பின் கரம் இருப்பதாக அப்பா. தகப்பனே, எந்த வைரஸ் தொற்றும் எதுவும் வராதபடிக்கு தேவரீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஜனமும் உம்மை அறிந்து கொள்ளட்டும் ஐயா. உம்முடைய வெளிப்பாடுகள் தரிசனங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. ஒவ்வொரு ஜனத்தையும் சுத்திகரிப்பீராக. எங்கள் மீறுதல்கள், குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் பரிசு ரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரித்து ஆண்டவரின் சித்தத்தை அறிந்து செயல்பட கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் வேலி அடையும் ஆண்டவரே. சிறு வயதிலிருந்து தேவனுக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவியை கொடுங்கப்பா. நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பாடங்களை ஆசீர்வதிங்க. ஒழுக்கமுமாய் வளர கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். என் தகப்பனே, போக்கிலும் வரத்திலும் கூட இருப்பீராக. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய பரிசுத்த கரம் பிள்ளைகள் மீது எப்பொழுதும் இருக்கட்டும். உம்முடைய முத்திரையை பிள்ளைகள் நெற்றியிலே நீங்க போடுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளாய் நீர் மாற்றி வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
உலக நாடுகளில் எல்லாம் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. யுத்தங்கள் ஓய்ந்து தேவனை அறியக்கூடிய ஞானத்தை கொடுங்கப்பா தகப்பனே. மனம் இறங்குவீராக ஆண்டவரே. அப்பா பிதாவே, சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கட்டும். அவங்க இழந்த இழப்புக்கு எல்லாம் நீர் ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துவீராக பிதாவே. அப்பா, ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம் கர்த்தரை ஆராய்ந்து அறிந்து கொண்டு உம்முடைய பட்சமாயிருக்க கர்த்தர் அருள் செய்வீராக. தேவாதி தேவன் இறங்குவீராக. உலக நாடுகளின் அதிபர்கள் பிரதமருக்காக தேவ சமூகத்துல வரும் ராஜா நல்ல தெளிந்த புத்தி ஞானத்தை அருள் செய்யுங்கப்பா. தேவையில்லாத யுத்தங்கள் இராதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. ஆமீன். தேசத்தின் ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்கத்தக்கதான வழியை ஆராய்ந்து செயல்பட கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமக்கு மகிமை செலுத்துகிறோம். உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபத்திற்கு. அது ஒவ்வொரு ஜனமும் ஆயத்தப்பட கிருபை தருவீராக. உம்முடைய ஊழியக்காரர்களை ஆசீர்வதிங்க, ஊழியக்காரர்களை வேலியடைங்க. உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்று தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். விசுவாசிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபிக்கிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. இந்த பிள்ளைகளுடைய அக்கினி ஜுவாலையா எடுத்து பயன்படுத்துங்க. செல்லுகிற இடமெல்லாம் இருளின் ஆதிக்க கிரியைகளை முறியடிக்கும்படியாகவும் தேவ வல்லமையால் நிரப்பப்பட்டு உம்முடைய பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து வேலியடைப்பீராக. ரட்சிப்பின் ஆவி ஊற்றப்படட்டும் என் தகப்பனே. பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு மாம்சமான மீதும் ஆண்டவரே உம்முடைய ஆவி ஊற்றப்படட்டும் என் தகப்பனே. ஆமீனப்பா. ரட்சிப்பை சுதந்திரிக்க கிருபை தாங்க. இந்த கிருபையான இந்த அவகாச நாளை எங்களுக்கு கொடுத்தது அதற்குத்தானே தகப்பனே. ஆமீன். எல்லா முரட்டாட்டத்தின் கிரியைகள் செயலற்று போகட்டும். அந்தகார கிரியைகள் செயலற்று போகட்டும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில். ஆமீன். உம்முடைய கிருபைகளோடு இருப்பதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.